பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தை எட்டு. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து ஒளிமிக்க உமது கரங்களினால் எங்களை அரவணைத்து உமது முகத்தின் ஒளியை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே மீண்டும் எங்களுக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அப்ரஹாமின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய யோசேப்பின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களை வீழ்ந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் தாங்கி பிடிப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களுடைய கண்ணீரை துடைத்ததற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்னாளுடைய கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்ததை போல அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு இருந்தது இருந்த பொழுது அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி இருக்கின்றீரே. அந்த காலத்திலே பேதுருடைய வீட்டிற்கு கடந்து சென்ற பொழுது அங்கே அவருடைய மாமியார் காய்ச்சலாய் இருந்ததை பார்த்து அவரை தொட்டு குணமாக்கியதை போல இந்த நாளில் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே உம்மை ஆராதிக்கின்றோம். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அனுதினமும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை காண உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் சோர்வடைந்து விடக் கூடாது என்பதற்காக பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் கல்வாரி பலியாய் நடக்கக்கூடிய திருப்பலியின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து திருப்பலியிலே எங்களுடைய உள்ளத்திற்குள் கடந்து சென்று ஆண்டவரே உடலும் இரத்தமுமாய் இருக்கக்கூடிய உமது திரு அப்பத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை மேல் மேலும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, நீங்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவீர்கள், அது நீரோடையை நோக்கி வேர் விடுகிறது என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு உரம் ஊட்டுகின்றீர். உமது வார்த்தையின் வழியாக எங்களுடைய தாகத்தை நீர் போக்குகின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தையின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பசியை அப்புறப்படுத்துகின்றீர். நாங்களும் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பானவர்களாய் வாழ அச்சமிகு ஆவி எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். எங்களுக்கு கவலையோ கஷ்டங்களோ இல்லை சுவாமி. ஏனென்றால் வறட்சி மிகு ஆண்டிலும் எங்களுக்கு கவலை இராது சுவாமி. ஒவ்வொரு நாளும் நல்ல கனி கொடுக்கக்கூடிய மரத்த மரமாக, நல்ல கனி கொடுக்கக்கூடிய செடியாக கொடியாக எங்களை மாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் எல்லோருக்கும் கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் எல்லாம் கூடும் சுவாமி. ஏனென்றால் தந்தை கடவுளுக்கு ஒரே மகனாய் இருந்த நீர் எங்களை தேடி இந்த உலகத்தில் கடந்து வந்து எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் பழிகளையும் எடுத்து மாற்றி பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்கி எங்களை அரவணைத்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை தேடி வந்து கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி எங்களுடைய வேதனையை சொல்லி பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய வேதனையை எடுத்து மாற்றி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, எனது கரங்களில் ஒன்றும் கிடையாது சுவாமி. நானும் ஆண்டவரே மற்றவர்களைப் போல ஒரு பாவியாக இருக்கின்றேன். ஆனாலும் தகப்பனே, உமது வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுக்கும் பொழுது தவறாமல் கனி கொடுக்கக்கூடிய வற்றாத நீரோடை அருகில் நடப்பட்ட மரத்திற்கு எங்களை சமமாக நீர் கருதி இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உன்னதர், நீரே பெரியவர், உம்மை யாரும் கட்டுப்படுத்த முடியாது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நாங்கள் செய்த பாவத்திற்காக பழுவாக கழுவாக நீர் உம்மையே ஒப்பு கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி எங்களை சுத்திகரித்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யூதா ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கின்றோம், கடவுளது அன்பில் நிலைத்து என்றும் உள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்து இருங்கள் என்று. ஆம் தகப்பனே, உமது இரக்கத்தை எதிர்பார்த்து இருக்கவும், என் ஆண்டவருடைய அன்பில் நிலைத்து இருக்கவும், என் ஆண்டவருடைய சொல் கேட்டு நடக்கவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை செய்யவும், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவரை தேடி அவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இருந்து ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்து வந்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவீராக. நீர் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து இருப்பார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் யாரையும் கைவிடுவது இல்லை. ஏனென்றால் இந்த நேரத்திலும் அநேக பிள்ளைகள் தன்னுடைய குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். கணவனுக்காக ஜெபிக்கக்கூடிய மனைவிமார்கள் உண்டு, மனைவிக்காக ஜெபிக்கக்கூடிய கணவன்மார்கள் உண்டு, குழந்தை செல்வங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு, குழந்தையுடைய நல்வாழ்வுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. எஸ்ஐ அறுபத்தி ஆறு பனிரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆறு போல் நிறை வாழ்வு பாய்ந்தோட செய்வேன் என்று. ஆம் தகப்பனே, காட்டாற்று வெள்ளத்தை போல நீர் நிறை வாழ்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த விண்ணப்பங்களை உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட பஞ்சாயத்து தலைவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், கவுன்சிலர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அரசு பொறுப்புகளில் சிறிய சிறிய பொறுப்புகளில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும், பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பும். இழந்து போன அனைத்து அமைதியும் சந்தோஷத்தையும் திரும்ப கொடுத்திட வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் ஆண்டவரே கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு, இரத்த நோயினால் பாதிக்கப்பட்டு, எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, ஆண்டவரே இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நேரத்திலே நீர் குணமாக்கிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் அனைவரையும் என் ஆண்டவர் தான் என்னை குணமாக்கினார் என்று சொல்லி நீர் சாட்சியாய் நிறுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாயும், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் முழுமையாக ஆண்டது இந்த இடத்தை விட்டு கடந்து சென்று என் ஆண்டவர் சமூகத்தில் நின்று ஆராதிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயும், அமைதியை கொடுத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக ஜெபம் ஜெபம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஜெபமாலை தாயே, உத்திரிக்க அன்னையே, பனிமய தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி நல்ல கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.